அப்பா, அப்பா,
என்னடா
யாரோ கதவை தட்டுறாங்க, போய் திறங்க.
கதவை தட்டுறாங்களா? நல்ல நேரம் பார்த்தாங்க.
என்ன மேடு பள்ளமா இருக்குது கதவு?
கொஞ்சம் நிறுத்திக்கிறியா?
ஓ ஹலோ,
யாரா நீ?
என்ன பாதி தூக்கத்துல எழுப்பிட்டேனா? கோவமா? அண்ணா என்ன இந்த வீட்டு சமையலா? சமையலான்னு தானே கேட்டேன், சாக்கடை வர்றியான்னு கேட்டேன். நல்லா இருக்கிறப்பா நீ. சமைக்கிறதெல்லாம் எப்படி நீயே சாப்பிட்டுருவியா? உள்ள ஒருத்தருக்கு ஒண்ணும் போட மாட்டியா? இந்த மூர்த்தி பையனை பார்த்தா கொத்தவரங்க மாதிரி இருக்கா, நீ தல தல தலன்னு இருக்க, எண்ணெயை காய்ச்சாம உள்ள சொல்லுவியா? குபு குபு குபுன்னு இருக்குது கண்ணெல்லாம் ஆடாடு. ஐயோ, ரெண்டு ஒரு நாள்ல டெலிவரி ஆயிடும் போல இருக்குது வயிறு. உள்ள இருக்கிறது காத்து நமக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியணுமே. இது என்னது கிருஷ்ணதேவராயர் மாதிரி தலைக்கு என்ன முண்டாசு? இங்க என்ன இருக்குதுன்னு பத்திரமா பாதுகாக்கிற முண்டாசு கட்டி வழுக்கிய.
டாய்
ஐயோ வழுக்க விட்டுருவா விட்டுருவா. ஐயோ கொடை சாய்க்கிறான் கொடை சாய்க்கிறான் கொடை சாய்ச்சிட்டான்.
Good evening sir.
Very bad evening.
டாய் மூர்த்தி, யாரா இந்த காலிப்பைய? என்ன போய் சமயக்காரன் சொல்றேன்டா இவன.
ஐயோ அப்பா அடிக்காதீங்க, இவர் தான் எங்க முதலாளி.
முதலாளியா?
<laughs> எப்படி
இந்த மூஞ்சியை பார்த்தா முதலாளி மாதிரியே இருக்கு.
யார் இது?
இவர் தான் எங்க அப்பா.
அப்பாவா? சொந்த அப்பாவா? கூட பிறந்த அப்பாவா? ஏதோ உனக்கே டவுட் இல்லை, எனக்கு ஏன்பா? என்ன பண்ணிட்டு இருக்காரு?
பயில்வான்.
பயில்வான், மன்னிக்கணும், மரியாதை இல்லாம உங்க முண்டாசை கட்டி விட்டேன். உங்க தலை உங்க வழுக்க, நீங்க எப்படி வேணா மூடி வைக்கலாம், உங்க இஷ்டம்.
எங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு விஜயம்.
விதி ஒண்ணு இல்ல, உங்க பையன்கிட்ட ஆபீஸ் வேலையை பேசிட்டு போலான்னு.
ரொம்ப நல்லா இருக்கு. என் பையனோட ஆபீஸ் விஷயமா பேசுறதுக்கு நடு ராத்திரி தான் உமக்கு கிடைச்சதா?
பாருங்களேன், ஏன்
வர்ற ஆத்திரத்துக்கு அறையல மாதிரி தோணுது. என் பையனுக்கு முதலாளியா இருந்து தொலைறீரே.
இவருக்கு தோணுனதே எனக்கு வலிக்குது. அப்பா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயமா பேசணுமா? நந்தினி கூட்டு வர சொன்னா வீட்டுல காத்துட்டு இருக்கா, புறப்படுவா.
இப்பயே வா. இருங்க சார், ட்ரெஸ் போட்டு வந்துடுறேன்.
இந்த ட்ரெஸ் இல்லாம என்ன? இந்த பாரு, என் வயசுக்கு நானே லுங்கியோட வந்திருக்கேன், உன் வயசுக்கு ஜட்டியோட வரலாம், தப்பே இல்ல. உள்ள ஜட்டி இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அவளுக்கு என்ன அழகிய முகம்.
யோ, ஆளை பார்த்தாலே பயப்படுவாங்க. ஏயா பாடி வேற பயமுறுத்துற? வானாங்க வானாங்க.
போயா போய் கேளியா.
உங்களுக்காக ஏழு எட்டு இடத்துல பொண்ணு கேட்டு மாமா வேலை பண்ணி அவமானப்பட்டாச்சு. இங்கேயுமா?
குளிக்கிற இடத்துல உங்க பொண்ண பார்த்து தான் பொண்ணு ரங்கம்.
அது யாரு மடையன் பொண்ணு ரங்கம்?
நான் தான்யா பெரிய மகாராஜாக்கள் வப்பாட்டி வைக்கிற மாதிரி நானும் ஒரு சின்ன மினி செட்டப் வச்சுக்கலாமான்னு கேளியா. அப்படி ஏதாவது சொன்னாங்க இந்த பணத்தாரியை அடிப்பாங்க.
கிழிச்சிங்க. நீங்க பணத்தால் அடிப்பேன் பணத்தால் அடிப்பேன் உங்க மூட்டையை காட்டுறீங்க. பொண்ணை பத்தவன் செருப்பால் அடிப்பேன்னு செருப்பை காட்டுறான். சரிங்க, உங்களுக்காக கடைசி தடவையா இந்த வீட்டுல கேக்குறேன்.
உம் என்ன
ஆனா ஒண்ணு, வீட்டுல எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதி பாதி.
பொண்ணை தவிர
அத நீங்க வச்சுக்கிட்டா என்ன, நான் வச்சுக்கிட்டா என்ன?
என்னையா சொன்ன?
அம்மா அம்மா,
யாரு?
பொண்ணு அழகா இருக்கியா?
பொண்ணோட அம்மா ஐயா.
என்ன சமாச்சாரம்?
சொல்லட்டமா?
சொல்லையா.
அம்மா, செருப்பு இருக்கியா?
நெருப்பு இருக்குதா?
செருப்பியா? இன்னமும் சொல்லணுமா?
சொல்லையா.
அம்மா, குளிக்கிற இடத்துல உங்க பொண்ண பாத்துட்டாரா இவரு? பொண்ண வப்பாட்டியா வச்சுக்கிறேங்கிறாரு, இல்லைன்னா பணத்தாலேயே அடிப்பாராம்.
அம்மா நீங்க சும்மா இருங்க. ஐயா வாங்க வாங்க.
பாப்பா கூப்பிடுது. பாப்பா, நீலகிரியில இருக்கிற பெரிய தைல ஃபேக்டரி இவருதுதான்.
தலைய பார்த்தாலே தெரியுதே.
குன்னூர்ல இருக்கிற பெரிய உருளைக்கிழங்கு மண்டியும் இவருதுதான்.
உடம்ப பார்த்தா அப்படியே தெரியுது.
வீட்டுல பொண்டாட்டி இருக்கிறதுனால சட்டப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஓஹோ,
அதனால உன்னை வச்சு ஒரு ரெண்டாவது சின்ன வீடு செட்டப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு.
ஏயா, எங்க வீட்டுல ஆம்பளை துணை இல்ல, வாஸ்தவம் தான்.
தெரியவே தெரியாதே, தள்ளு.
அதனால என்ன வேணா சொல்லலாம்னு அர்த்தமாயா? ஏயா கையப்படியா விடையா கையா
அம்மா, இந்த வீட்டுல எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதின்னு தீர்மானம் பண்ணிருக்கோம். முத முதல்ல அவரை கவனி. அடே பொண்ணுருங்க, உனக்காக என்னடா பொண்ணு பாக்குறது? இனிமே என் பொண்டாட்டியே கண்ணெடுத்து பார்க்க மாட்டேனே. அழுது
எந்திரியா எந்திரே.
பாப்பா.
உன்னை என்ன பண்ற பாரு. யோ, உனக்கு என்ன திமிரு இருக்கணும்? பூசணிக்கா மாதிரி உடம்பு வச்சிருக்க, இந்த லட்சணத்துல வப்பாட்டி வேறயா வப்பாட்டி. நீ விடுமா, விடு அவரை. போயா. அம்மா, இந்த மாதிரி ஆள சும்மா விடக்கூடாது. இரு நீ. பூசணிக்கா நில்லையா நீ? யோ நில்லையா? இன்னொரு தடவை இந்த பக்கம் தலை வச்சு படுத்த மரியாதை கெட்டு போயிடும். பொறுக்கி ராஸ்கல். கழுத வயசாச்சு, அறிவு வேண்டாம்.
இந்த பொண்ணு ரங்கத்தை அவமானப்படுத்தின இந்த பணத்தாலே அடிக்கிறான் பாரு.
அறிவு இருக்கா உங்களுக்கு? வேலைக்காரி அவளை போய் ஐயோ கருமம். உங்களை என்னைக்காவது அழுகி போய் வர போறீங்க, அன்னைக்கு கூடையில போட்டு குச்சிக்காரி வீட்டுல கொண்டு போட போறேன்.
அப்பதான் நீ என் தர்ம பத்தினி.
பேசாதீங்க, என்ன திட்டாலும் திருந்தாத ஜென்மம்.
ஹாய் திலீப். ஹாய் மூர்த்தி, வாடா. எப்ப வந்த? புத்த வரியா?
இல்ல, உன் வைஃப் நான் கூட கொண்டு போறேன்னு சொன்னாங்களே.
குச்சிக்காரி விட்டு கொண்டு போறேன்னு சொன்னாங்க. அப்ப வந்துட்டியா? Very good very good very good. டேய், நான் இதுக்கெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. ஆண்டா எதுக்கு ரெண்டு காலம் கொடுத்துருக்கான்? லெஃப்ட்ல வாங்கி ரைட்ல வர்றதுக்கு. ஏண்டி வராத வந்திருக்கா, இங்க நின்று இருக்க, போய் கொண்டு வா குச்சிக்காரியா. குடிக்க ஏதாவது கொண்டு வா என்ன சொன்னேன். டேய், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? எந்த ஊர்ல இருக்க?
மெட்ராஸ்ல தான் நந்தினி சுந்தரம் ட்ரேடிங் கார்பரேஷன்ல மேனேஜரா இருக்கேன்.
நந்தினி அம்மா கம்பெனி இல்லையா?
ஏன், உனக்கு அவங்கள தெரியுமா?
நான் தான் அவங்க கிட்ட வேலையில இருந்து டிஸ்மிஸ் ஆனவனாச்சே.
ஏண்டா?
எல்லாம் என் திருவிளையாடல் தான். அவங்க ஆபீஸ் டைபிஸ்ட் மார் மேல ஈ உட்கார்ந்து இருந்தது. ஐயோ பாவம் ஈ உட்காந்துருச்சேன்னு சொல்லிட்டு அவகிட்ட போய் எப்படின்னு கேட்டேன். அவனும் சிரிச்சா. நமக்கு தான் ஒரு ராசியாச்சே. மறுநாள் நான் வீட்டுக்கு போனேன். இது எப்படியோ என் மண்டாட்டிக்கு தெரிஞ்சு போய் மறுநாள் அவன் நந்தினி அம்மா கிட்ட வச்சு வச்சுட்டா.
எனக்கு டிசிப்ளின் தான் முக்கியம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். கம்பெனி டைபிஸ்டோட கம்பெனி கீப் பண்ணது தப்புதான்.
அது என் சொந்த விஷயம்.
இருக்கலாம் மிஸ்டர் திலீப். எல்லாத்தையும் உங்க பொண்டாட்டி வந்து என்கிட்ட சொல்லி அழும்போது என்னால இதுல தலையிடாம இருக்க முடியல.
கட்ட பொண்டாட்டி வீட்டுல அழகா இருக்கும்போது கண்டவனோட சுத்துற உங்களை மாதிரி அயோக்கியங்களை எனக்கு பிடிக்காது. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் என்கிட்ட வேலை செய்ய வேண்டாம். இந்தாங்க உங்க டிஸ்மிஸல் ஆர்டர். கேஷியர்ட்ட சம்பள பாக்கி கேட்டு வாங்கிட்டு போங்க.
என் பொண்டாட்டி புண்ணியவதி, ஒரு இடத்துல முழுசா என்ன மூணு மாசத்துக்கு மேல வேலை செய்ய விட்டதே இல்லை. முதலாளி கிட்ட குடும்ப கதையை சொல்லி அழுதே என்ன வேலையில இருந்து கிளப்பி விட்டுருவா.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல சிஸ்டர். நான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்.
இவர் கூட சேர்ந்தா நல்லவரா இருக்க முடியாது. இவர் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் யோக்கியமாவும் இருக்க முடியாது. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாதா? நல்லா ஊத்தி ஊத்தி குடுப்பாரு. குடிச்சிட்டு குச்சிக்காரி வீட்டுக்கு இதையே ஏவாயால சொல்லுவானே, இவரே அங்கேயும் கூட்டிட்டு போயிடுவார். போங்க.
எப்படி என் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய சர்டிபிகேட் கொடுத்தா பாத்தேடா?
டேய், பொண்டாட்டி மதிக்கலாம்னா மகா கேவலம். இனிமேலாவது திருந்தண்டா.
டேய், அத விடுறா. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
நந்தினி அம்மா இந்த ஊர்ல எஸ்டேட் வாங்குறாங்களா, அது சம்பந்தப்பட்டவங்கள பார்த்து பேச வந்திருக்கேன்.
அப்படியா? சரி, நானும் வரேன், கிளம்பு.
முட்டுக்கு முட்டு வலிக்குதே. ஐயோ, இது என்னது?
நான் கனண்டா யானையை கட்டி தூக்குற மாதிரி.
அருந்து விழுந்தா ஒடிஞ்சிட வேண்டாம். சண்டாளா, அவளை தொங்க விட்டதுக்கு பதிலா என்ன தொங்க விடுறீங்களா?
மூர்த்தியோட அட்ரஸ் பத்திரமா வச்சுங்க. ஒரு லோக்கல் மேன், அவர் அட்ரஸையும் குறிச்சு வச்சுங்க.
வாங்க.